ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வாங்க நம்ம இந்த வாரம் பல்லாவரம் சந்தையில் என்னெல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ போன வாரம் போட்ட வீடியோவில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதில் ஒரு சில ஃபீட்பேக்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். மெயினாக வந்து இந்த vcr taperecorder மட்டும் கவர் பண்ணாமல் மற்ற electronics ஐட்டமும் கவர் பண்ணுங்கன்ற மாதிரி போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் வந்து மற்றதையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண பார்க்குறேன் நான். அதே மாதிரி நான் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸும் நிறைய கவர் பண்ணுங்கள், வெறும் electronics மட்டும் காட்டாதீங்கன்ற மாதிரி சொன்னீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு மற்றதையும் காட்டுறேன். ஏன்னா மற்றதை நம்மளுக்கு ப்ராப்பராக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாதுன்றனால தான் அதை அப்படியே வீடியோவோட நிறுத்திக்கிறேன் நான். ஸோ நான் இந்த இன்றைக்கி வந்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு நான் மற்றதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன், என்னெல்லாம் இருக்குது எப்படியெல்லாம் இருக்குன்றதை காட்டுறேன் நான். அதே மாதிரி பிளான்ட்ஸ் அனிமல் சைடும் காட்டுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அது நம்மளுக்கு பெருசாக செட் ஆகலை. பட் இருந்தாலும் நான் இன்றைக்கி டைம் கிடச்சதுன்னா நான் போயிட்டு உங்களுக்கு அதையும் காட்டுறேன் நான். ஓகே, ஸோ வாங்க நம்ம வந்து சந்தையில் என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கடையில் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வாக்கி டைப் டைப்பில் ஃபோன், கார்ட்லெஸ் ஃபோனுன்னு நினைக்கிறேன், அது இருந்தது. மற்றபடி வீட்டுக்கு தேவையான அந்த ஸ்டெபிளைசர், ஹாட் பேக் இதெல்லாம் இருந்தது. taperecorder அகைன், அதுக்கப்புறம் ஜியோ. வேறு ஸ்பெஷலாக எதுவும் இல்லை, காலையில் எதுவும் எடுத்து வைக்கல. ஸோ இந்த ஷாப்பில் வந்துட்டு லேப்டாப்ஸ் வச்சுருந்தாங்க. ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்க. பிராண்ட் நியூன்னு சொல்ல முடியாது, பட் பாக்ஸ் பீஸ் மாதிரி தான். ஐ மீன் யூஸ் பண்ண ஐட்டம் தான், கவர் போட்டு வச்சுருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கால் பண்ணி கேட்டு பாருங்கள். ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு கண்டிஷன். அப்புறம் பக்கத்துலேயே ரெண்டு மூணு ஃபோன்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஷாப்பு கொஞ்சம் லேட்டாக தான், எல்லா ஷாப்புமே மோஸ்ட்லி லேட்டாக தான் ஓப்பன் பண்ணாங்க. ஏன்னா நேற்றுக்கு நைட்டு ப்ளஸ் நேற்றுக்கு ஈவினிங்லாம் மழை பெஞ்சிருக்கு போல் அந்த ஏரியாவில், நார்த்து தமிழ்நாட்டில். ஸோ அதனால் கடையெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் ஓப்பன் பண்ணாங்க. இது ரெகுலர் திங்ஸ் தான் இங்கே இருந்தது. ஆனால் மோஸ்ட்லி நிறைய பொருள்கள் வந்து ஈரமாக தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய இது ரிஸ்க் எடுக்கல. அங்கே ஒரு பெண்டுலம் கிளாக் வச்சுருந்தாங்க. ஸோ மற்றபடி எதுவும் ஸ்பெஷலாக இந்த ஷாப்பில் எதுவும் வைக்கல. ஸோ ட்ரில் ஐட்டம்ஸ் கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குது. நான் உங்களுக்கு போக போக கடை எங் எந்த கடையெல்லாம் நம்பர் கொடுத்தாங்களோ அந்த நம்பர்ஸை நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இங்கேயே ஒரு சில ஜிம் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
ஸோ இந்த ஷாப்பில் நிறைய ஃபோன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அது இடையில ஒரு டிவைஸ் ஒன்று பார்த்தேன், ஏதோ பிளேயர் மாதிரி இருந்தது. இது I think video பிளேயரா இல்லை என்ன இது டேஷ் கேமா என்னன்னு தெரியல. வித் கேமராவோட இருந்தது, மெமரி கார்டு போடுற மாதிரி. வாங்கலை நான், ஜஸ்ட்டு பார்த்தேன் நான் எப்படி இருக்குது கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இருந்தது. கண்டிப்பாக இது டேஷ் கேமாக தான் இருக்கணும். ஸோ ஜஸ்ட் பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன் நான். இங்கே பாருங்கள், ஃபைவ் டாட் ஒன் ஃபிலிப்ஸில் வந்து பாக்ஸ் பீஸே வச்சுருந்தாங்க. சப்போஸ் வேணும்னா நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக நீங்கள் போய் செக் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ பாக்ஸாகவே வச்சுருந்தாங்க எல்லாமே வித் ரிமோட் எவ்ரி திங் அதில் இருந்தது. ஸோ இந்த ஷாப்பில் வந்துட்டு நிறைய ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஹைஃபை செட்லேருந்து எடுத்து வைக்கிற ஸ்பீக்கர்ஸ் இது. சிலதெல்லாம் வித் கண்ட்ரோலர் இதோட இருந்தது, ரிமோட் எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கேயே கேஸ் ஸ்டவ்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Bed grinder, case stoves. அங்கே ஒரு குட்டி குட்டி பசங்க ஓட்டுற மாதிரி டூ வீலர் வச்சுருந்தாங்க அதே கடையில். ப்ரைஸ் கேட்கல நான். ஸோ மொபைல் ஃபோன்ஸுக்கு வந்து ஒரு கிரேஸ் இருக்குது போல். நிறைய பேர் அந்த ஃபோன் கடையில் மட்டும் நிறைய கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது. அது என்னன்னு தெரியல எனக்கு, பட் ஃபோன் மட்டும் நிறைய கூட்டம் இருக்குது. ஸோ இங்கே வந்து தையல் மிஷின் வச்சுருந்தாங்க. நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் ஓகேனா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய வந்து ஐ மீன் வீட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் ஜிம் ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருந்தது. அண்ட் இந்த ஷாப்பில் வந்துட்டு ஸ்டெபிளைசர்ஸ், அப்புறம் இந்த ஹாட் பேக் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. டிஸ்டன்ஸில் அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பீஸ், ஒரு சோனி டிவிடி சிடி பிளேயர் வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், பழைய Nokia double one double zero. நிறைய கேசட்ஸு, புக்ஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாங்க இங்கே. நான் அந்த சோனி டிவிடி பிளேயர் மட்டும் அவங்ககிட்ட இருந்து கேட்டு வாங்கினேன். நான் வாங்கி பார்த்தேன் ஜஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. அவர் சொன்ன மாதிரி இது வந்து ப பக்கா பாக்ஸ் பீஸ் தான், யூஸ் பண்ணாத ஐட்டம் மாதிரி தான் இருந்தது. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் அவர் தான் சீல் ஓப்பன் பண்ணேன்ற மாதிரி சொன்னார். நானும் வேறு எதுவும் சீல் போட்ட மாதிரி தெரியல. ஸோ ஒரிஜினல் பாக்ஸ் அப்படியே இருந்தது, கவரோட உள்ள கண்டிஷனும் வந்து பக்காவாக இருந்தது, வித் ரிமோட்டோட இருந்தது. ஸோ இவர் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சொன்னார். பட் பார்கெயின் பண்ணால் கண்டிப்பாக குறைப்பார். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி. எனக்கு தெரிஞ்சு இது வீடியோ போடுற டைமில் சேல் ஆயிருக்கணும், பட் அவைலபிளாக இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். நான் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தேன் இருந்தது இந்த ஷாப்பில்.
ஸோ இது வந்து நம்ம யூஸ்வலாக அந்த ரிமோட்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கிற கடை இது. இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சப்போஸ் யாருக்காவது ரிமோட்ஸ் தேவை ஏதாவது பர்டிகுலர் இதுன்னா இதை கால் பண்ணி கேளுங்க. இன்னைக்கு கேட்டிங்கன்னா கொடுப்பாரான்னு தெரில, ஏன்னா பிஸியாக இருப்பாங்க. முடிஞ்சால் நாளைக்கோ ஏதாவது ஃப்ரீ டைமில் கால் பண்ணி கேட்டு பாருங்கள். இவங்ககிட்டயே நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் ஹவுஸ் ஹோல்டு அந்த ட்ரில் பிட் இதெல்லாம் பார்த்தீங்களா, ஹெவி மிஷின் இதெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். ஸோ நம்ம இது அந்த ஹை எண்டு சிஸ்டம்லாம் வச்சுருக்க ஒருத்தர் தான் அவர். இந்த தடவை நான் மற்றதெல்லாம் சேல் ஆயிடுச்சு போல், கொஞ்சம் ஐட்டம் தான் வச்சுருந்தாரு. இந்த five dot one home theatre system வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் சில ஸ்பீக்கர்ஸ் அண்டு ஏவிஆர்ஸும் வச்சுருந்தாரு. ஸோ பக்கத்துலேயே துணி கடை இதெல்லாம் இருந்தது. நான் துணி கடை ரேட்டெல்லாம் கேட்கல, ஏன்னா அதுக்கு எப்பவும் சீப்பாக தான் இருக்கும் அது. ஸோ இங்கே வந்து டிவிடி பிளேயர் ஒன்று இருந்தது. அப்புறம் we console ஒன்று இங்கே ஃபுல் க இது பேக் வச்சுருந்தாங்க. சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்காக கேட்டிருந்தாரு, அதனால் அவருக்கு வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம யூஸ்வல் பாய் கடை தான். கடை வந்து புதுசாக ஐ மீன் எல்லாமே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல. அவர் இனிஷியலாக கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் வச்சுருந்தார். எதுவும் புது ஐட்டம்ஸ் எதுவும் இல்லை, போன வாரம் இருந்த ஐட்டம்ஸ் தான் மோஸ்ட்லி இருந்தது. சரி ஜஸ்ட் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஸோ இங்கே வந்துட்டு இது இவர் யூஸ்வலாக ப்ரொஜெக்டர் இதெல்லாம் வச்சு சேல் பண்ணுவார். இன்றைக்கி பார்த்தா ஃபுல்லாக வீட்டு ஐட்டம், பிளாஸ்டிக் ஐட்டமாக வச்சுருந்தாரு. நிறைய அந்த டஸ்ட்பின் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து சிலது இதெல்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகுமான்னு தெரில வீட்டு இதுக்கு. பட் வெட் கிரைண்டர் இதெல்லாம் கூட வச்சுருந்தாரு, ஹாட் பேக்ஸ். இந்த நம்பர் கால் பண்ணி பாருங்கள். அவர் நம்பர் அவர் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தாரு கால் பண்ண சொல்லி. இந்த பம்பெல்லாம் ஞாபகம் இருக்க பம்பு தான் நினைக்கிறேன் இது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த டைமில் யூஸ் ஆகிட்டு இருந்த பம்ப். ஸோ இங்கே சில ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு பிஎஸ் வச்சுருந்தாங்க, பிஎஸ் த்ரீ. ப்ரைஸ் செக் பண்ணல, பட் எல்லாருமே வந்து அந்த டூ தௌசண்ட் அதுக்கு மேலே தான் சொல்கிறாங்க ப்ரைஸ் ரேஞ்சு. இங்கே வந்து ஒரு சானியோ வாக்மேன் ஒன்று பார்த்தேன். பட் இதை ஷேக் பண்ணி பார்த்தா உள்ளே ஃபுல்லாக கடகடன்னு சவுண்டு மட்டும் கேட்டுட்டு இருக்கு. எல்லாம் வந்து லூஸ் கனெக்ஷன் இருக்க மாதிரி, ஐ மீன் லூஸாக கிடக்கிற மாதிரி இருந்தது. பட் நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. பட் வாங்கலை நான், ஏன்னா ஏற்கனவே நம்மகிட்ட ஒன்று இருந்தது, இன்னும் ரெடி பண்ண முடியாமல் பெல்ட் இல்லாமல் அப்படியே இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து நம்ம வாங்கிட்டு அதுக்குன்ட்டு உள்ளே பார்த்தா ஏற்கனவே ஒரு பேட்ரி இதாக இருந்தது. ஸோ நம்ம ஏற்கனவே இதை அனுபவப்பட்டுட்டோம், அதனால் எடுக்க வேண்டாம்னு வச்சுட்டேன் நான். இதை பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு இன்னொரு வாக்மேன் இருந்தது, ஃபிலிப்ஸோடது. இது ஆக்சுவலாக வெறும் இதுதான், பிளேயர் மட்டும்தான், ரெக்கார்டிங் இல்லை. லேபிள்லாம் ஒட்டியிருந்ததை பார்த்தா ஏற்கனவே ஏதோ சர்வீஸ் பண்ணி ஒர்க் ஆகாமல் தூக்கி போட்டிருப்பாங்களோன்னு தோணுச்சு. அவரே வந்து எடுத்து பேட்டரி போட்டு செக் பண்ணி பார்த்தாரு கடை ஓனர். பட் ஆனால் ஒர்க் ஆகலை.
ஸோ இந்த ஷாப்பில் வந்துட்டு புக்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இங்கே ஒருத்தர் திருக்குறள் ஒன்று புக்கு வாங்கினாரு. சீப்பாக தான் வாங்கினாருன்னு நினைக்கிறேன். சூப்பர் கண்டிஷனில் இருந்தது. அந்த மாதிரி புக்கெல்லாம் கிடச்சா கண்டிப்பாக அதை வந்து வாங்கணும். நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் our luckily அவருக்கு கிடச்சிது, அவர் வாங்கிட்டார். அது வேறு சில ஐட்டம்ஸும் இருந்தது. நம்ம யூஸ்வலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாம், ரெகுலர் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ நம்ம special item again tape recorder இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. பக்கத்தில் ஒரு கடையில் வந்துட்டு இந்த கிட்டார் வச்சுருந்தாங்க. Guitar and high end speakers இதெல்லாம். அகெயின் எல்லா கடையிலையும் வந்து மோஸ்ட்லி இந்த ஹெவி ட்ரில் பிட் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க, ட்ரில் ஐட்டம். ஸோ ஒரு கடையில் வந்துட்டு ரெக்கார்ட்ஸ் இருந்தது. நான் ஆக்சுவலாக ஒரு ரெக்கார்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன், இந்த மூடு பண்ணி ரெக்கார்டு. நான் மற்றதெல்லாம் கொஞ்சம் ஓகே தான், பட்டு எல்லாம் இந்த இங்கிலீஷ் சாங்ஸ் மாதிரி இருந்தது. அதனால் வச்சுட்டேன் நான். நம்ம மூடு பண்ணி மட்டும் எடுத்துட்டோம், இது கொஞ்சம் நல்ல சாங்ஸ் இருக்கும்ன்ட்டு. இபி ரெக்கார்டு தான். ஸோ இங்கே வந்து ஒரு ரேடியோ ஒன்று இருந்தது. இது ஆக்சுவலாக சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ரேடியோ கிடச்சா கொடுங்கன்ட்டு. பட் இது வந்து மழையில் நனைஞ்சு ஃபுல்லாக ஈரமாக இருந்தது. நான் எடுத்து பார்த்தேன் நான், பேட்டரி டோரும் இல்லை, ப்ளஸ் ஈரமாகவும் இருந்தது.
லேப்டாப்ல
சரி, அதை நம்ம கண்டிப்பாக உள்ளே ஏதாவது டேமேஜ் இருக்கும், துருப்பிடிச்சிருக்கோன்ட்டு நான் எடுத்துக்கல, நான் அது அப்படி வச்சுட்டேன். ஸோ இன்னொரு கடையிலையும் வந்து we console பார்த்தேன் நான். இன்னைக்கு என் கண்ணில் ரெண்டாவது மாற்ற we கன்சோல்.
இது இது இன்னொன்று வரும் இருக்கா?
ஏற்கனவே கொஞ்சம் காஸ்ட்லியாக வேறு வாங்கிட்டேன் நான். இது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சீப்பாக சொன்னாங்க.
இதுல இன்னொன்று வரும் இருக்கா?
பட் ஒரு ஜாய்ஸ்டிக் வந்து மிஸ் ஆகிருந்தது, அதனால் அப்படியே வச்சுட்டேன் நான். ஸோ இங்கே வந்து செட்டு வச்சுருந்தாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி வேணால் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது இந்த கடையில். நீங்கள் வீடியோவில் பார்க்கறது தான் ரிமோட்ஸ் அண்டு அந்த ரேடியோ ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. பிரிண்டர்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இதை பார்த்தீங்களா, கார் ஆம்பிளிஃபயர்னு நினைக்கிறேன், ஜேபிஎல்லோடது, நல்ல பிராண்டு. நெகோஷியேட் பண்ணால் கண்டிப்பாக இதை சீப்பாக கிடைக்கும்.
இது எவ்வளோ வருது ஹார்மோனியம்?
ஸோ அகைன் இந்த தடையும் ஹார்மோனியம் பெட்டி ஒன்று பார்த்தேன். நல்ல கண்டிஷனில் இருந்ததுங்க, சூப்பராக வச்சுருந்தாங்க.
இல்லை இல்லை, நான் வீடியோவுக்கு தான் கேட்குறேன். நாலு ரூபா மூணு ரூபாவா?
I think four தௌசண்டாக ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
இது vcr
பக்கத்தில் ஒரு vcr இருந்தது. ஸோ இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது, ஆன் ஆகுன்ற மாதிரி சொன்னார்.
ஒர்க் ஆகுமான்னு தெரியாதுல்ல.
சரி, அவர் தெரிஞ்ச ஆள்னால கொஞ்சம் நம்பிக்கை ஆளுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன் நான் அதை.
ஸோ இங்கே பாருங்களேன் பிரிண்டர்ஸ் எல்லாம். இந்த பிரிண்டர்ஸோட ரேட்டு கேட்டிங்கன்னா அசந்துருவீங்க. எல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தான்ன்றாங்க. எல்லாமே பிரிண்டர்ஸுங்க. நிறைய இது வந்து இந்த இங்க் டேங்க் பிரிண்டர்ஸும் இருந்தது. நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன், என்னடா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே இவ்வளோ கிடைக்குதான்ட்டு. ஒர்க்கிங் கண்டிஷன் தெரியாது. பக்கத்துலேயே டெலிஃபோன் இதெல்லாம் கூட இருந்தது. இது சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, பட் இது வந்து டயலே பண்ண முடியல, அப்படியே ஸ்டக்காகி இருந்தது, உடஞ்சி போய். அதனால் அதை நான் இது பண்ணல. நீங்கள் பிரிண்டருக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மட்டும் கால் பண்ணி கேட்டு பாருங்கள். எல்லாமே வந்து சீப் ப்ரைஸு. நீங்கள் வாங்கி சிலது சப்போஸ் ரெடி பண்ண முடியும், வர ரிப்பேர் ஏதாவது இருக்குன்னா அதை பார்த்துக்கோங்க. இல்லை ஒர்க் ஆச்சுன்னா உங்களுக்கு லக்கு. அகைன் இது சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, வீட்டுக்கு தேவையானது, ஃப்ளாஸ்க்கு, மிக்சி. ஸோ இந்த ஷாப்லேயே வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு ஐட்டம் பார்த்தேன் நான். இது என்னன்னு எனக்கு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இது கேமரா மாதிரி இருக்குது, ஆனால் நான் ஒர்க்கிங்லேயும் இருக்குது, ஆனில் இருக்குது, பேட்டரி பாருங்கள் இண்டிகேட்டர் காட்டுது. ஸோ எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. இது எப்படியும் ஒரு vintage ஐட்டம் மாதிரி தான் இருக்குது, பட் ஸ்டில் ஒர்க்கிங்கில் இருக்குன்னு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் எனக்கு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல, இது வந்து என்ன கேமரா, இது வீடியோ கேமராவா, ஸ்டில் கேமராவா, இல்லை என்னது இது, கேமராவே இல்லையா, ஏதாவது டிவைஸான்றது கூட தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் ஒரு சில ஆம்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம இதில் ஜி ஒன் இருந்தது, நேஷ்னலோட ஜி ஒன் vcr இருந்தது. I think போன வாரமும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸ்டில் அந்த கடையில் இருக்குது அப்படியே. ஸோ இங்கே வந்துட்டு இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த கடையில் வந்து நம்ம போன ரெண்டு போன வாரத்துக்கும் அந்த முந்தின வாரம் வந்து சோனி டிவி ஒன்று கவர் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஐட்டம் வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்களா, ரெண்டு ஏவிஆர், ஒரு ஏவிஆரும் ஒரு I think DVD பிளேயராக ஏதோ வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கிளாக் ஒன்று இருந்தது, கிளாக் வித் எஃப்எம், சோனி நல்ல பிராண்டு. எடுத்து ரெடி பண்ணலாம், பட் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி அதான் அப்படியே யாராவது சப்போஸ் தேவைன்னா எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி வச்சுட்டேன் நான். நம்பர் இருக்குது, கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், ஏதாவது ஐட்டம் உங்களுக்கு தேவைன்னா கேட்டு பாருங்கள். ஸோ பக்கத்துலேயே வந்து ஒரு கடையில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதை எடுத்து பார்த்தா வெயிட்டும் இல்லை, கண்டிஷனும் சரியில்லை. ஸோ இது வந்து வேஸ்ட்டுன்ட்டு வச்சுட்டேன். ஸோ மற்றது இந்த இந்த ஷாப்பில் தான் நான் வந்து போன தடவை மைக்ரோ cassette ரெக்கார்டர் எடுத்திருந்தேன். ஸோ இப்போ வந்து ஒரு ரேடியோ இதெல்லாம் வச்சுருக்காங்க, ரேடியோ ஃபோன்ஸு, நிறைய ஸ்மால் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான ஸ்விட்ச் பாக்ஸு இதெல்லாம்ட்டு. ஸோ சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தபடி நான் அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் கவர் பண்ணேன். எனக்கு இந்த அனிமல்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறது, பெட்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா அது பார்க்கும்போதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதோட இதெல்லாம் பார்க்கும்போது, கண்டிஷன்லாம் பார்க்கும்போது. ஸோ மோஸ்ட்லி அப்படியே பார்த்துட்டு வர்றது தான். ஸோ உங்களுக்காக வந்து ஜஸ்ட் அப்படியே கவர் பண்ணியிருக்கேன் நான். என்னென்ன இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க, நான் எதுவுமே கேட்டுக்கல அவங்ககிட்ட. சூப்பர் சூப்பராக இருந்தது நாய் எல்லாம். இங்கே பாருங்க, பாக்ஸில் க்யூட்டாக இருந்தது நாய்.
இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க? Four five four thousand.
கேட்ஸ் கேட்ஸ் நிறைய பார்க்க முடிஞ்சுது. இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல புசு புசுன்னு ஒரு கேட் இருந்தது. இது பாருங்களேன், எல்லாரும் எடுத்து கொஞ்சிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. மற்றபடி இதெல்லாம் பாவம் சாப்பாட்டுக்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாட்டுக்கோழிகள், நாட்டு சேவல்கள், வாத்துக்கள், வாத்தெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இங்கேயும் அகைன் பூனையெல்லாம் இருந்தது, முயல். இந்த பூனையை பாருங்களேன், ஒரு மாதிரி புலி மாதிரி இருக்குது. நல்ல உடம்புல அந்த டிசைன்லாம் வந்து அப்படியே புலி மாதிரி இருந்தது.
என்னடா என்னடா என்னாச்சுடா?
அது அப்படியே சவுண்டு கொடுத்து பார்த்தேன் நான், ரெஸ்பாண்ட் பண்ணிச்சு. பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
அதை விட இப்போ நல்லா காணும்.
இது பார்த்தீங்களா, அப்படியே அப்படியே சிறுத்தை மாதிரியே இருந்தது. இது வந்து செவன் தௌசண்ட் சொன்னாங்க.
எவ்வளோ இது?
இதோட ஒரிஜினல் ரேட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே இருக்குமா.
இது பேப்பரோட பார்த்தா நாற்பதாயிரம் வந்து.
பட் இது வந்து அதை டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் இருந்ததுன்னா, பட் இவர் வந்து செவன் தௌசண்ட் வச்சுருந்தாரு. அப்புறம் கேட்டிருந்த மாதிரி பிளான்ஸ் இதெல்லாம் போய் ஜஸ்ட் ஒரு கவர் மட்டும் பண்ணேன். நம்மளுக்கு இதில் வெரைட்டி எல்லாம் அவ்வளோ ஐடென்டிஃபை பண்ண தெரியாது. நான் ஜஸ்ட் வீடியோ காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். பார்த்துட்டு நேராக கூட பார்த்து நீங்கள் எது தேவையோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கேயே வந்துட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. பாட், ஃப்ளவர் பாட் வச்சுருக்காங்க. அதுக்கான இது மண்ணு மண்ணை வச்சுருக்காங்க, உரம் வச்சுருக்காங்க, அது மாதிரி விதை கூட வச்சுருக்காங்க, சீடு இதெல்லாம். இந்த நம்பர் வேணால் பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது செடி ஏதாவது தேவைன்னா கூட செக் பண்ணி பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. வீட்டு மாடியில் நம்ம மாடியில் வந்து இடம் இருந்ததுன்னா இது தோட்டம் மாதிரி போட்டு வைக்கலாம். இங்கே ஏதோ போட்டிருந்தாங்க, எலும்பு எலும்பு ஏதோ இலைன்னு போட்டு வச்சுருந்தாங்க. இந்த வீட்டுக்கு வைக்கிற சின்ன மரம் எல்லாம், தென்னை மரமா இல்லை டிசைன் மரமான்னு தெரில, எல்லாம் அப்படி அப்படியே வச்சுருந்தாங்க. ஸோ கிளைமேட் நல்லா இருந்ததுங்க. நான் ரிட்டர்ன் கிளம்புறது வரைக்குமே வந்து நல்ல கிளைமேட் இருந்தது. வெயில் சுத்தமாக இல்லை, கொஞ்சம் சில்லுன்னு இருந்தது. நல்ல கிளைமேட். இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தேன் நான். இந்த சீத்தாப்பழம் வந்து சைஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே இருந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆப்பிள், மாதுளம், பூண்டெல்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து நவதானியங்களா தெரியல. இந்த பிளேயர் வந்து ஐநூறுரூபாக்குன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது கண்டிஷன். பட் ஆக்சிலரி இன்புட் எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு டேப் ரேடியோ மட்டும் அப்படியே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா பாருங்கள். இது ஆக்சுவலாக அந்த செடி இதெல்லாம் இருக்க பக்கத்துலேயே தான் இருந்தது இந்த ஷாப்பு.
ஸோ இங்கே வந்து கொஞ்சம் லேப்டாப்ஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ப்ரொஜெக்டர்ஸ் இருந்தது. இந்த ப்ர இதில் இருந்த ஒரு ப்ரொஜெக்டர் ஆல்ரெடி ஒருத்தர் வாங்கிட்டாரு. நீங்கள் சப்போஸ் இதில் வந்து யாருக்காவது வேணும்னா லேப்டாப்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் சீப்பாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. நீங்கள் கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து இங்கே பார்த்துட்டு அப்படி அப்படியே டக்கு டக்குன்னு சேல் வாங்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த ப்ரொஜெக்டர் காட்டுற பாருங்க, அது வந்து அவைலபிளாக இருந்தது. இன்னொன்று வந்து சேல் ஆயிருச்சு, அது வாங்கிட்டாரு. இந்த காம்பஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொன்னார். சரி, அக்யூரேட்டாக காமிச்சுது டைரக்ஷன் எல்லாம். சரி, அதனால் வாங்கிட்டேன் நான் இந்த காம்பஸ். ஸோ பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்துட்டு நிறைய இந்த அடாப்டர்ஸ் இருந்தது. U S B converter, type C to அந்த டைப் ஏவா அந்த மாதிரி எல்லா இதுவுமே வந்து I think பத்து ரூபா இருபது ரூபா சொன்னார். அப்படியே கும்பலாக போட்டு வச்சுருந்தாரு. வேணும்னா பார்த்து எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே வந்து நம்ம மண் ஐட்டங்கள், மண் பானை இதெல்லாம் கூட இருந்தது. சிலதெல்லாம் கருப்பாக இருந்தது, அது எப்படின்னு தெரியல. கலர் போட்டு வச்சுருக்காங்களா இல்லை எப்படின்னு தெரியல. இங்கே ஒரு ஐட்டம் பார்த்தேன் நான், இது என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. மொபைல் ரிப்பேர் பண்ணுற மிஷினா என்னன்றது தெரியல.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து
அண்ட் இந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இவங்க வந்து ட்ரில் பிட்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க, மிஷினரி. இது கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் சப்ஸ்கிரைபர்.
ஓகே.
ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குதுன்னாரு. மேபி பார்கெயின் பண்ணால் கம்மியாகும். செக் பண்ணி பாருங்க இது. அண்ட் இங்கே வந்து இந்த ஷாப்பில் வந்து நிறைய இந்த டிவி டியூனர் அடாப்டர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ப்ளஸ் கிராமஃபோன் இதெல்லாம் கூட இருந்தது, ரெக்கார்ட் பிளேயர்ஸு. ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தேன் நான். இது பார்த்தீங்களா, ஒரு இது வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதில் இன்னொரு ஒரு ஒரு ஃபிலிப்ஸ் செட் இருந்தது. அதை வந்து ஒருத்தர் வாங்கிட்டாரு. அது வேணால் அந்த கிளிப்பை ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்து ரெக்கார்ட் பிளேயர் இது. இது வந்து செவன்ட்டி எயிட் ஆர்பிஎம் வரைக்கும் ஓடுறது இது. அந்த ஷெல்லாக் ரெக்கார்டாக அது கூட போடலான்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து கேட்ரிஜ் இருந்தது, நீடில் இல்லை. பட் கண்டிஷன் எனக்கு என்னமோ நல்லா இருக்குமான்னு தெரியல. ஸோ இது எல்லா ஆர்பிஎம்மும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு யூனிட் இது. இது எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா இதை பார்த்து வாங்கலாம். ஸோ டூ ஃபைவ்ன்றது பார்கெயின் பண்ணால் கண்டிப்பாக குறைப்பாங்க. இது இதுதான் அந்த ஃபிலிப்ஸ் சொன்னது. இது வந்து ஒருத்தர் வாங்கிட்டார். உடஞ்சிருந்தது கேஸு, பட் ஸ்டில்ல வந்து மற்ற கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இருந்ததை பார்த்து அவர் வந்து வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
வாங்கிட்டாரா?
நான் ஜஸ்ட் அவர்கிட்ட கேட்டுட்டு மட்டும் ஒரு வீடியோ எடுத்தேன். இதுதான் அந்த கிளிப்பு. கவர் கேஸ் வந்து உடஞ்சிருந்தது, இதை ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். மற்றபடி இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்ல ப்ரொஃபஷனல் ஃபிலிப்ஸ் ரெக்கார்ட் பிளேயர் மாதிரி இருந்தது. ஸோ அவர் எப்படியும் பார்கெயின் பண்ணி வாங்கியிருப்பார். ஸோ மற்றபடி எல்லாம் ரெகுலர் ஐட்டம் தான். இங்கே பார்த்தீங்களா கிளாக்ஸ் வந்து இது இந்த மெக்கானிக்கல் கிளாக் இப்போ அது கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. எல்லா வாட்ச் கடையிலையும் இது பார்க்க முடியுது. இங்கே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குதுன்ற மாதிரி சொன்னார். தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா கூட சீப்பாக கூட வாங்கிக்கலாம்.
ஆயிரம் ரூபா. பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஸோ இங்கே வந்து ஒரு ரெக்கார்ட் பிளேயரு டெமோக்கே வச்சு வச்சுருந்தாரு. வித் எல்பி ரெப் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாரு.
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ இந்த இந்த கடையில் யூஸ்வலாக முன்னாடி ரெக்கார்டு வாங்கியிருக்கேன் நான்.
ஆ, இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
இப்போ வந்து அவ்வளோ பாப்புலர் டைட்டில்ஸ் இல்லை, பட் ஸ்டில் அவர் பார்த்துட்டு எப்படி இருக்கீங்க எல்லாம் விசாரிச்சாரு.
சும்மா போட்டு காட்டுறீங்களா? காட்டுங்க.
விசாரிச்சுட்டு அவர் இந்த இது டெமோ காமிச்சாரு. இந்த டெமோ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பர், பரவாயில்லையே.
ஸோ அதே ஷாப்பில் வந்துட்டு இந்த கிட்டார் வச்சுருந்தாரு. நல்ல கேஸோடய வச்சுருந்தாரு, கவரோட, ப்ளஸ் சின்ன சின்ன கார்ஸ் இதெல்லாம். ஸோ நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் சப்போஸ் வேணும்னா. இந்த மிக்சர் ஐட்டம் கூட இருந்தது இவர்கிட்ட, மொபைல் ஃபோன்ஸ் இதெல்லாம் கூட வச்சுருந்தாரு. எல்பி ரெக்கார்ட்ஸ் தேவைன்றவங்க பார்த்துக்கோங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கே நிறைய பேர் வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க, அந்த பிளேயர் எப்படி ஒர்க் ஆகுது, இதுக்கு பேட்டரி போடணுமா கரண்ட் கொடுக்கணுமான்னு. அவர் கீ கொடுத்து டெமோ காமிச்சார் அவருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இது ஒர்க் ஆகுது பாருங்கன்ட்டு. பார்க்கறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த சவுண்ட் வந்து அவ்வளோ கிளியர் இல்லை, பட் ஓகே நம்ம வந்து கேட்கலாம். அந்த ஒரு பழைய ஒரு ஞாபகம் வர்றதுக்கு வந்து இதை ஓட்டி பார்க்கலாம். பட் ரேட் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏதோ சொன்னார், வாய்ப்பே இல்லை, ஃபைவ் தௌசண்ட்னாவே ரிஸ்க் தான். ஸோ இன்னொரு கடையில் இந்த டிவைஸ் ஒன்று பார்த்தேன், பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்களேன். ஒரு ரேடியோ ஸ்பீக்கரோட இருந்தது, பின்னாடி பார்த்தா வாக்மேனு சாய்வா ஓடுது. நல்லா இருந்தது. பட் ஆனால் உள்ள துரு பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக இது வந்து ரிஸ்க் தான்ட்டு வாங்கலை நான். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா பேட்டரி கம்பார்ட்மெண்ட்டும் இல்லை. பட் ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, வச்சுட்டேன். பக்கத்தில் I think இன்னொரு டிவைஸ் ஏதோ இருந்தது, அது ஏதோ மைக் ரிசீவர் மாதிரி இருந்தது. மற்றபடி எல்லாம் அப்படியே குப்பை மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க என்னென்னமோ. ஐபேடு கே கேஸ் ஒன்று இருந்தது. ஸோ இங்கே அந்த முன்னாடி ஒரு ஹார்மோனியம் சொன்னேன்ல நான், அந்த vcr பக்கத்தில் இருந்தது. ஸோ இதை வந்து ஒரு எக்ஸ்பர்ட் வந்து இதை செக் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவங்க வந்து ஒன்று ஒன்று எந்த லெவலில் மைன்யூட்டாக செக் பண்ணாங்கன்றது நான் அப்படியே கொஞ்சம் அப்படியே வியந்துட்டேன் நான் அவங்க பண்ணுறதை பார்த்து. ஒரு ஒரு இதுக்கும் வந்து ரீடிங் பார்த்துட்டு அது வந்து கரெக்டாக இருக்கா, இதுக்கான சவுண்டு வருதா. ஸோ இதுதான் அந்த எக்ஸ் யாருக்கு தேவையோ அவங்க வந்து பார்த்து வாங்கினா இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கலாம். சரி, நம்ம வந்து சும்மா ஒரு ஷோகேஸுக்குன்னு வாங்கினா அப்படியே ஏதோ ஒரு காசு கொடுத்து வாங்குவோம். பட் அவங்க சூப்பராக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கினாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே ஒரு வாக்மேன் பார்த்தேன் நான். இது கொஞ்சம் பேசிக் மாடல் தான், பட் கண்டிஷன் வந்து அவ்வளோவா நல்லா இல்லை. ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் எல்லாம் ஜாஸ்தி இருந்தது. அண்டு பிளாஸ்டிக்கும் வந்து கொஞ்சம் சீப் பிளாஸ்டிக்காக இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு என்னமோ பிடிக்கல இது, அதனால் வாங்கலை. இன்னொன்றுல பட்டன்ஸை காணும். அண்ட் இதுவும் வந்து கண்டிஷன் அவ்வளோவா சரியில்லை. ஜிஇஓடது.
வித் ஸ்பீக்கரோடு இருந்தது. பட் நம்ம வாக்மேனில் பிரச்சனைகளே இதுதான். நம்மளுக்கு வந்து பெல்ட்டு பிரச்சனை வரும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வாங்குங்கன்றீங்க, ஆனால் செக் பண்ணி பாருங்கன்றீங்க. ஓடலைன்னா நான் தான் ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு பெல்ட்டு கிடைக்காது. ஸோ நம்மக்கிட்டே அது இதாயிருது. இந்த ரேடியோ ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் சேல் ஆகிடும்னாரு, பட் ஸ்டில் அங்கே அவைலபிளாக இருக்குது. ஃபோர் தௌசண்ட்க்கு சொல்கிறாரு. பக்கத்துலேயே வந்து நிறைய கொழு ஐட்டம்லாம் வச்சுருந்தாரு. இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக காட்டுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
என்ன ப்ரைஸ் வருதுங்க இதில்?
பாருங்க, இது இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேர் ஐட்டமு, கண்டிப்பாக வந்து நான் வாங்கினா நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னார். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து வேற எங்கேயும் இவ்வளோ இதாக கிடைக்குமான்னு தெரியல, சீப்பாக கிடைக்குமான்ட்டு. இவர்கிட்ட வந்து கால் பண்ணி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் கேட்டு பாருங்க.
இல்லை, என்ன ப்ரைஸ் வருதுங்க?
அப்படியே ஒரு இதுலேயே அந்த அது என்ன தலையாட்டி பொம்மையா ஏதோ சொல்லுவாங்களே, தஞ்சாவூர் பொம்மையா, அதெல்லாம் இருந்தது இங்கே. சூப்பராக இருந்தது எல்லாமே. அங்கேயே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வச்சுருந்தாங்க. இதுவும் வந்து சேலுக்கு தான், அவரே தான் வச்சுருந்தாரு. செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு பிளேயர் பார்த்தா, சிடி பிளேயர்னு நினைக்கிறேன். இது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு கண்டிஷனாக. ஸோ இந்த ஷாப்பில் ஒரு ரேக், மினி ரேக் சிஸ்டம் மாதிரி ஒரு செட் இருந்தது. பட் இதில் வந்து அந்த யூஎஸ்பி ட்ர இதை மாட்டி வச்சுருக்காங்க டேப் போர்ஷனில். பட் ஸ்டில் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கால் பண்ணி பாருங்கள். இங்கேயே வந்து மானிட்டர் இதெல்லாம் வச்சுருந்தாங்க, பிரிண்டர்ஸு, சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம், வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க.
பார்த்து எடுத்துட்டு போங்க. ரேட் டூ ஃபைவ் கொடுங்க. அது என்ன சார் இது?
ஸோ இந்த கடையில் வந்து நம்பர் ஷேர் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொன்னார், அதனால போடல. அங்கே ஒரு cassette வச்சிருந்தாரு, அது ஒன்று ஒன்று ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னார். ஸோ பிளாங்க் cassette வந்து சீல்டுனா one fifty, three hundred total வருது. ஸோ வாங்கலை நான். ஸோ இதை நம்ம ரெகுலராக போகிற கடை தான். ஸ்டார்டிங்கில் போகும்போது கடை ஓப்பனாக இல்லை, அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரும்போது இருந்தது ஓப்பனாக. பார்த்தேன், இது ஒரு செட்டு ஒன்று வச்சுருந்தாரு. மற்றபடி எதுவும் ஸ்பெஷலாக அங்கே எதுவும் இல்லை. இந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த செட்டு வேணும்னா நீங்கள் கால் பண்ணுற டைமில் இருந்ததுன்னா புக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இல்லை நேரில் கூட பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன் லேட் ஆச்சுன்னு கேட்டால் மழையில் லேட் ஆச்சுன்ற மாதிரி சொன்னார். அவர் ஓப்பன் பண்ணதே லேட்டாக தான் கடை ஓப்பன் பண்ணார். அண்ட் இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பிஎஸ் இருந்தது, ப்ளே ஸ்டேஷனு. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபைவ் சொன்னாங்க. சப்ஸ்கிரைபரை கேட்டிருந்தீங்க, பட் டூ ஃபைவ்ன்றது ரொம்ப ஜாஸ்தி மாதிரி எனக்கு தெரியுது. டக்குன்னு அதை கொடுத்து வாங்க முடியல. சரி அப்படியே வச்சுட்டேன் நான். அது அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணும்னா கேட்டு பாருங்கள். ஸோ அதோட முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். இந்த பார்க்கிங் வரும்போது வந்து லாக்கில் இருந்தது, பட் ரிட்டர்ன் போகும்போது ஓப்பனாக இருந்தது. எல்லாமே பார்க்கிங் ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி ஃபுல்லாக இருந்தது.
ஸோ நானும் வந்து இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிட்டாங்களோன்னு நினச்சேன். ஸோ பரவாயில்ல, ஓப்பனில் தான் வச்சுருந்தது. ஸோ மற்றபடி எதுவும் இருந்ததெல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி ஃபோன் நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்பருக்கு கால் பண்ணி தயவு செஞ்சு ப்ராடக்ட்டை பற்றி விசாரித்து வாங்கிடுங்க. ஏன்னா இல்லாட்டி அவங்க வந்து என்ன எல்லாரும் கால் பண்ணுறாங்க, யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ மற்றபடி நான் வந்து முடிச்சுட்டு கிளம்பிட்டேன் நான். ஸோ இதெல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்த ஐட்டம்ஸு. ரெண்டு எஃப்எம் ரேடியோ வாங்கினேன் கிளம்பும்போது. கடைசியில் இருந்த ஷாப்லேருந்து ஒரு ரெண்டு எஃப்எம் ரேடியோ வாங்கினேன் நான். சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. இது நான் வாங்கின காம்பஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மூட் பண்ணி ரெக்கார்டு. ஸோ இது வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது, நல்ல டஸ்ட்டாக இருந்தது. ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் we console subscriber ஒருத்தர் கேட்டிருந்தாரு, பேக்கேஜ் அப்படியே இருந்தது, எல்லா கண்ட்ரோல்ஸ் என்னன்ட்டு. எனக்கு இதெல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியாது. ஸோ ஆசிஸ் அப்படியே வந்துட்டு பேக் பண்ணி அவருக்கு கொடுத்துட வேண்டியது தான். ஸோ எல்லாமே இருந்தது இதில், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் இருந்தது, அடாப்டர்ஸ், கேபிள்ஸ் எல்லாமே. ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம பேக் பண்ணி கொடுத்துட வேண்டியது தான். ஸோ இது இல்லாமல் நான் அந்த பிபிஎல் vcr வாங்கினேன். இது வந்து எனக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. ஹெவி வெயிட் இது, பட் நல்ல கண்டிஷனாகவும் இருந்தது, எதுவும் டேமேஜ் கிமேஜ் இல்லை. மேலே மட்டும் லைட்டாக ஸ்க்ராட்ச் இருந்தது. பட் மற்றபடி இது வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. இது வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் நான். டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில்டான வீடியோ போடுறேன். ஸோ கேபிளும் வந்துட்டு டைப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். நான் வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். மற்றபடி இதில் ப்ராடக்ட் எதுவும் பெருசாக இது இல்லை. ஸோ மீண்டும் ஒரு vintage வீடியோவில் நம்ம உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. Okay, thank you friends, and மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.